என் பேர் ஆரோக்கியம்மாள். நான் செம்பேட்டிலேருந்து வந்திருக்கேன். நான் ஏற்கனவே பிப்ரவரியிலேருந்தே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கேன். வர முடிகிற போதெல்லாம் வந்துட்டு போவேன். ஏற்கனவே ரெண்டு தடவை சாட்சி சொல்லியிருக்கேன். இப்போ மூன்றாவது முறையாக சாட்சி சொல்கிறேன். ரெண்டு நாளைக்கு ரெண்டு வாரமாக நான் வர முடியல. ஆனால் வந்து திடீர்னு போன மாதம் கால் மிஷின் வந்து எங்கேயோ தொலைஞ்சு போச்சு. எங்கே வச்சேனே தெரியல. இங்கே சந்தியாப்பர் கோயிலில் வந்ததே பார்க்கும்போது டப்பாவில் காணோம். நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல. வேண்டிக்கிட்டு சந்தியாப்பர்கிட்ட சாட்சி எழுதி வச்சுட்டு போனேன். நான் வந்து மிஷின் கிடச்சிருச்சுன்னா நான் சாட்சி வந்து சொல்கிறேன்னு எழுதி வச்சுட்டு போனேன். ஆனால் எங்கேயும் தேடி கிடைக்கவே இல்லை. ஒரு மாதம் ஆயிடுச்சு. போன வாரத்தில் திடீர்னு வந்து அந்த கொசு வலைக்குள்ளேயே அந்த மிஷின் டப்பா விட்டு கீழே கிடந்திருக்கு. நான் எடுத்து பார்க்கும்போது எனக்கு மிஷின் கிடச்சிருச்சு. அதுக்கு சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் மரிய புஷ்பம். என் மருமகளுக்கு குழந்த பிறந்து ஒரு மாதம் கழித்து பேத்தி பால் குடித்தா பூரா வாந்தி, உடல்லே தங்கறதில்ல. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் பார்க்கும்போது குடல் சுருங்கிருக்குதுன்ட்டாங்க. நாங்கள் வந்து சந்தியாபுரத்தை வந்து ஜெபம் பண்ணி தீர்த்தமும் எண்ணெயும் வாங்கிட்டு போய் பேத்தி கொடுத்து அப்புறம் திருப்பி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் பார்க்கும்போது குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சரியாயிருச்சு. சந்தியாபுருக்கு நன்றி.
நாங்கள் ஆனந்தராயன் கோட்டையிலேருந்து வரோம். தம்பிக்கு ரெண்டரை மாசமா இருக்கும்போது மஞ்சக்காமாலைன்னு சொன்னாங்க. மெடிசன்லாம் கொடுத்துமே சரியாகலை. நாங்கள் சந்தியாகப்பட்ட வந்து வேண்டிட்டு போனோம். இப்போ நல்லா இருக்கான், முழுசாக குணமாயிருச்சு. மேலும் மேலும் சந்தியாகப்பர் அவனுக்கு நல்ல உடல்நல சுகத்தை தரணும்னு வேண்டிக்கிறோம்.
என் பேர் ஆரோக்கியமணி. நான் செந்திர பங்குலேருந்து வர்றேன். நாங்கள் போன மாதம் ஒரு வளகாப்பு விழாவுக்காக நாமக்கல் போயிருந்தோம். அப்போ என்ன செஞ்சுட்டோம், நாங்கள்லாம் போன பின்னாடி என் பேரன் இருபதாயிரம் மதிப்புள்ள ஒரு செல்லை எங்களையெல்லாம் வீட்டில் விட்டுட்டு அவன் பஸ் ஸ்டாண்டில் போய் காரில் படுத்துக்கிட்டு செல்லை நெஞ்சு மேலே வச்சுருந்துருக்கான். அந்த செல்லை வேற ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. நாங்கள் காலை காலையில் வரைக்கும் வீட்டுக்கே வரல. என்னடா பிள்ளைய காணமேன்னு நாங்கள் தேடி பார்த்து செல்லுக்கு ஃபோன் பண்ணால் வேற ஒருத்தர் எடுத்து பேசினார். நீங்கள் யாருப்பா செல்லு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கும்போது, ஏம்மா உங்களுக்கு யார் வேணும்னு சொன்னாங்க. என் பேரனை காணப்பா, செல்லை நீங்கள் வச்சுருக்கீங்க, செல்லு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்ல, நாங்கள் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோமான்னு சொன்னாங்க. நாங்கள் முத முதல்ல இங்கே கோயிலுக்கு வரும்போது இங்கே பங்கு தந்தை சொன்னாங்க, நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்கன்னாலும் சந்தியாபுரை கூப்பிட்டீங்கன்னா அவர் மரவப்பட்டியில் இருக்காருன்னு நினைக்க வேண்டாம், அவர் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வருவாருன்னு சொன்னார். எனக்கு அது உடனே ஞாபகத்துக்கு வந்து என் பேரனும் செல்லியும் கொண்டு வந்து நீ சே சேர்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நன்றி சொல், நான் சாட்சி சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு பின்னாடி அவர்கிட்ட பேசும்போது அந்த பையன் சொன்னாரு, அம்மா நீ கவலைப்படாத, இன்னைக்கு நாலு மணிக்கு என்னை வந்து பாருங்க, நாங்கள் செல்ல கொண்டாந்து தாரோன்னு சொன்னாங்க. உடனே என்னோட வந்திருந்தவங்கலாம் சொன்னாங்க, ஒரு சாதாரண பட்டன் செல்லு இருந்தாலே அதை எடுத்துட்டு போனவங்க தரமாட்டாங்க, இருபது ரூபா மதிப்புள்ள செல்லை யாரோ கொடுக்க போறாளாம், இவ வாங்க போறாளான்னு சொன்னாங்க. ஆனா நான் மறவபட்டி சந்தியாகப்பரை முழுசா நம்பினேன். அதே நாலு மணிக்கு புத்தம் புது செல்லைகளை கொண்டு வந்து கொடுக்க வச்சாரு. அதனால சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் மரியசெல்வி. நான் உலாம்பட்டிலேருந்து தெக்கி கோட்டத்துலேருந்து வர்றேன். ஒரு ஆலயம் கட்டிட்டு இருந்த செபஸ்தியார் கோயில், அது ரொம்ப நாளாக பாதியில் நின்றுச்சு. அப்போ எல்லாருமே ஏதாவது வேண்டி ஆண்டவருக்கு செய்வாங்க. நான் நிறைவேறணும்னு சொல்லி வெள்ளி செயின் சந்தியாப்பருக்கு எடுத்து போட்டுட்டு பாதியிலே கட்டடம் நின்றுச்சுயா, எங்களுக்கு வேகமாக அந்த கட்டடத்தை முடித்து கொடுக்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதுபோல் சந்தியாப்பர் நிறைவேற்றி வச்சார். அவர் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என்னுடைய பெயர் ஜீவா. என்னுடைய பையனுக்கு வந்து குடல் இறக்கம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் சந்தியாவிட்ட வந்து வேண்டியிருந்தேன், ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியணும் சந்தியாபுரன்னு வேண்டியிருந்தேன். என்னுடைய பையனுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. இன்னொரு சாட்சியம், என்னோடய வீட்டில் வந்து நாய் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. ஸோ சந்தியாபுடைய தீர்த்தத்தை எடுத்து போய் கொடுத்தேன், நாய் நான் சரியாயிடுச்சு. இயேசுவுக்கே புகழ். சந்தியாபுரிக்கு நன்றி.
என் பேர் ஆரோக்கியமேரி. நான் சின்ன பாரத்தில் வர்றேன். போன வாரம் இங்கே கோயிலுக்கு வர கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது என் பேரனும் என் பேத்தியும், என் பேரன் எனக்கு காலில் பிறப்பு வந்திருக்குன்னு அழுதேன். என் பேத்தி வயிறு வலிக்குதுன்னு சொல்லி அழுதுச்சு. நான் சந்தியாபுரம் எண்ணெய் எடுத்து தேய்ச்சி விடுமே தேய்ச்சி விட்டு என் பேரனுக்கும் தேய்ச்சி விட்டு தீர்த்தத்தை குடிக்க விட்டுட்டு நான் இங்கே கோயிலுக்கு வந்துட்டேன். காலையில் போகையில் ரெண்டு பேர்த்துக்குமே நல்லாயிடுச்சு. என் பேரன் கை அந்த கால் கொப்பளம்லாம் இல்லை, நல்லா ஆயிட்டேன். எனக்கு நேற்று கால் வீங்கி போய் சோறு வடிக்க கூட முடியல. எங்கள் வீட்டுக்காரர் வடித்தார். ராத்திரி சந்தியாப்பர் எண்ணெயை தேய்ச்சி விட்டாரு. நைட்டு சோறு சாப்பிடாமே படுத்துட்டேன். அப்புறம் கால் வலி வேலை பார்த்தா கால் நல்லா இருந்துச்சு. பதினோரு மணிக்கு மேலே எங்கள் வீட்டுக்காரர் என்னைய சாப்பிட சொன்னார். எனக்கு வேண்டான்ட்டு நான் படுத்து தூங்கிட்டு காலையில் கால் வீக்கமெல்லாம் வத்திடுச்சு. இப்போ நான் தாடிக்கம்புலேருந்து நான் நடந்தே வந்தேன். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் பிரியா. நான் மாரமடையிலேருந்து வரேன். என்னோடய ரெண்டு பயல்களுக்குமே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நொங்கு சாப்பிட்டாங்க. நைட்லாம் காலையிலேருந்து நல்லா தான் இருந்தான். நைட்டு எட்டு மணிக்கு மேலே வயிறு ரொம்ப வலிக்குதுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா தாடிக்கொம்பு தான் கூட்டிகிட்டு போகணும்.
என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருந்தப்ப சந்தியாகப்பரோட தீர்த்தமும் எண்ணெயும் வயிற்றுலையும் தடவி விட்டு அவனுக்கு குடிக்கவும் கொடுத்தேன். சரியாயிருச்சு, நல்லபடியாக தூங்கினான். சந்தியாகப்பருக்கு நன்றி. இன்னொரு விஷயம், போன வாரம் வந்து தோட்டத்தில் சோளம் வெள்ளாமை செஞ்சுருந்தோம். அறுத்து காய வச்சாச்சு. கட்ட நாளைக்கு ஆள் வரேன்னு சொல்லியிருக்கிறப்ப திடீர்னு மழை வர மாதிரி இருந்துச்சு. நனைஞ்சிச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சந்தியாகப்பர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். மழை அன்னைக்கு நைட்டு வரல. காலையில் ஆள் வந்தாங்க. கட்டி சோள பயித்தையும் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டோம். சந்தியாகப்பருக்கு நன்றி.
வாழ்க இயேசுக்கே புகழ். நான் வந்து மலையடிப்பட்டி பங்கு புதுப்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். நான் ரெண்டு இருபதாவது ரெண்டாயிரத்தி நாலில் ஏலக்கடை வச்சுருந்தேன் மணப்பாறையில். இத்தனை வருஷமாக ஓடின கடை எட்டு மாதமாக திறக்க முடியாமல் நாங்கள் மன வேதனைப்பட்டு என்னமோ ஜெபம் பண்ணி எந்த கோயிலுக்கும் போய் எல்லாமே வேண்டினேன், ஒன்றுமே நடக்கலை. இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சந்தியாபற்ற வேண்டி உம்முடைய சக்தி இருந்தால் என் கடைக்கு திறந்து இந்த வியாபாரத்தை நடக்கப்படுங்கன்னு வேண்டி கண்ணீர் விட்டு அழுது. போன வியாழக்கிழமை நானாவே போய் கடையை திறந்து இப்போ வியாபாரம் நல்லபடியாக ஓடிட்டு இருக்குது. சந்தியாபுரம் செஞ்ச அற்புதங்களுக்கு கோடான கோடி நன்றி.
என் பேரு ஜோதி, நான் யாபப்பட்டிலிருந்து பேசுகிறேன். எங்கள் பையனுக்கு போன வாரம் கோயம்புத்தூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். வேலையே கே- வேலை செய்ய முடியலம்மா, கஷ்டமா இருக்குன்னு வந்துட்டான். இ- இப்படி திரு திடீர்னு வந்துட்டானே சந்தியாபுரே, எங்கிட்டனாலும் எனக்கு என் பையனுக்கு வேலையை கொடுக்கணும் அப்படின்னு போன வாரம் வேண்டிட்டு போயிருந்தேன். அதனால வேலை கிடைச்சிருச்சு, கம்ப்யூட்டர் வேலை. சந்தியாபுருக்கு ரொம்ப கோடி நன்றி. இயேசுக்கே மரியே வாழ்க.
நான் குட்டத்தாவரம்பட்டியிலேருந்து வர்றேன். என்னோட பேர் வந்து மரிய செல்வி. ஜனவரி நாலு திருத்தூதர்களோட திருப்பண்டம் வந்திருக்கப்ப நான் இங்கே திருப்பலிக்கு வந்திருந்தேன். அப்போங்க திருப்பலி முடிஞ்ச பின்னாடி அங்கே முன்னாடி நின்றுட்டு இருந்தேன். எல்லாரும் சந்தியாபுரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அங்கே வந்து எனக்கு நறுமண வாசனை கிடச்சிது. அப்புறம் வந்து ஜூன் நாலு செவ்வாய்க்கிழம அஞ்சு முப்பது மணிக்கு வந்து ச- மாலை அஞ்சு முப்பது மணிக்கு எங்கள் வீட்டில் வந்து நறுமண வாசனை கிடச்சிது. சந்தியாப்பர் வந்து எனக்கு ரெண்டு முறை நறுமண வாசனை கொடுத்ததுக்காக கோடான கோடி நன்றி.
நான் கோமையம்பட்டியிலேருந்து வந்திருக்கிறேன். என் பேர் சுசீலா மேரி. எனக்கு பத்து வருஷமாக கை வலி தாங்க முடியல. வேலை எல்லாமே செய்வேன், ஆனால் என்னால் பொறுக்க முடியாது. ஆனால் சந்தியாப்பர்கிட்ட நான் வேண்டி அழுதேன். என்னோடய கை எந்த வலியுமே இல்லை, நான் எல்லா வேலையுமே செய்கிறேன், எனக்கு நல்லா இருக்குது. கோடான கோடி சந்தியாப்பருக்கே.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.